அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் உங்கள் வாழ்க்கையே அப்படியே மேஜிக் போல் மாறிடும். இந்த ஒரு துவாவை ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் 16 முறை நீங்கள் ஓதி வந்தாலே போதும், உங்கள் வாழ்க்கையே அப்படியே மேஜிக் போல் மாறிடும். இது அனுபவபூர்வமான உண்மை. இந்த ஒரு துவாவை ஓதி பலனும் அடைஞ்சிருக்காங்க. அனுபவபூர்வமான உண்மை. இந்த ஒரு துவாவை நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் 16 முறை ஓதி வந்தாலே போதும், உங்கள் வாழ்க்கையே அப்படியே மேஜிக் போல் மாறிடும். இந்த ஒரு துவாவை கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்க, பாசம் அதிகரிக்க, சமாதானம் கிடைக்க இந்த ஒரு துவாவை நீங்கள் ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் ஓதி வரலாம். இது அனுபவபூர்வமான உண்மை. இதை ஓதி பலரும் பயனடைஞ்சிருக்காங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருந்தாலோ, என்னுடைய கணவர் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, என்னோடய மனைவி என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, அடுத்து எனக்கு எப்படி வாழ்கிறதுனே தெரியல, என்னோடய வாழ்க்கையே ரொம்ப ஒரு கேள்விக்குறியாக இருக்குது, ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்குது, நிறைய சண்டை சச்சரவுகளாக இருக்குது எங்களுடைய வாழ்க்கையில் அப்படிங்கிறவங்க இந்த ஒரு துவாவை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் ஓதிவாங்க. இந்த துவாவை ஓதுவதற்கு முன்னாடியும் ஓதுவதற்கு பின்னாடியும் சலவாத் ஒரு 3 முறை ஓதிக்கங்க. உங்களுக்கு தெரிந்த எந்த சலவாத் வேணாலும் நீங்கள் ஓதிக்கலாம். ஓதுவதற்கு முன்னாடியும் 3 தடவை சலவாத்து, இடையில இந்த ஒரு துவா, அடுத்ததும் கடைசியாகவும் 3 முறை சலவாத்து ஓதிக்கங்க. இந்த ஒரு துவாவை ஓதி நம்பிக்கையோடு ஓதிவாங்க. உங்கள் வாழ்க்கையே அப்படியே மேஜிக் போல் மாறிடும். நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையே மாறிடும். இது அனுபவபூர்வமான உண்மை. இன்றைக்கி நிறைய பேரோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் தான் நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்குது. இந்த ஒரு துவாவை நீங்கள் நம்பிக்கையோடு ஓதிவாங்க. உங்கள் வாழ்க்கையே நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அல்லாஹ் தாலா தருவான். அந்த ஒரு சிறப்பான துவா என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு அதில்லத்தின் அலல் முஃமினீன அஇஜ்ஜத்தின் அலல் காஃபிரீன். இன்னொரு தடவை சொல்கிறேன். யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு அதில்லத்தின் அலல் முஃமினீன அஇஜ்ஜத்தின் அலல் காஃபிரீன். இந்த ஒரு துவா தமிழ்லேயும் இருக்குது. அரபி தெரியாதவங்க தமிழ்லேயும் ஓதிவாங்க. இந்த ஒரு துவாவை ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் 16 தடவை ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். பிரிந்து வாழும் கணவன் மனைவி கூட ஒன்றாக சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்வாங்க. இந்த ஒரு துவாவை ஓதுவதற்கு முன்னாடியும் பின்னாடியும் மறக்காமல் 3 முறை சலவாத்து ஓதிக்கங்க.
இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்தும் நீங்கி பிரிந்து வாழும் கணவன் மனைவி கூட ஒன்றாக சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்வாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்களுக்கு இது பயனடைந்தால் கூட அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.